Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை மத்தேயு ஐந்து ஒன்பது. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று தேவன் சொல்லுகிறார். இப்போது நம் முன்பாக ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருந்தால் அதை பார்த்துவிட்டு நாம் அப்படியே விட்டு விடுவோமா? இல்லை என்றால் இன்னும் பிரச்சனை அதிகமாக வேண்டும் என்று நினைப்போமா? இதுவும் இல்லை என்றால் அந்த பிரச்சனையை குறைக்க பார்ப்போமா? வேதம் நமக்கு என்ன சொல்கிறது என்று தெரியுமா? சமாதானமாய் இருக்க வேண்டும் என்றுதான். அந்த இடத்தில் நாம் சமாதானம் பண்ண வேண்டும். இப்போது நீங்கள் படிக்கிற இடத்திலோ, நீங்கள் வேலை செய்கிற இடத்திலோ, உங்கள் இல்லங்களிலோ உங்களுக்கு பிடிக்காதவர்கள் யாராவது இருப்பார்கள். அவர்கள் முன்பாக போகும்போது கோபம் வருகிறதா? இல்லை என்றால் அவர்கள் உங்களுக்கு பிடிக்காத காரியங்களை செய்து பிடிக்காததை பேசி உங்களை கோபப்படுத்துகிறார்களா? தேவன் நமக்கு சமாதானமாக இருக்கத்தான் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஒருவேளை நீங்கள் அதிகமாக கோபப்படுகிறவர்களா? கேளுங்கள், ஆண்டவரே உம்முடைய சமாதானத்தை தாரும் என்று. ஏனென்றால் நம்முடைய தேவன் சமாதான பிரபு. நீங்கள் எல்லா வேளைகளிலும் எல்லா இடங்களிலும் சமாதானமாய் இருங்கள். நீங்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவீர்கள். ஆமேன்.